Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே இந்த வீடியோவில் ஒரு லேடி நடந்து வந்துட்டு இருக்காங்க. அடுத்த நிமிஷமே இப்படி நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ரோடு எங்கேயோ இருக்குது. ரோட்டில் போயிட்டு இருந்த ஒரு வேன் வேகமாக இந்த பக்கம் பார்த்து வந்திருக்கு. நல்ல வேளை எதுவும் ஆகலை. ஒரு பத்து செகண்ட் முன்னாடி வந்திருந்தா என்ன ஆயிருக்கும் பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் போயிட்டு இருந்த ஒரு பஸ் வேகமாக ரோட்டை பார்த்து போயிட்டு இருந்தது. இந்த இடத்துல திரும்பும்போது அப்படியே பக்கத்தில் இருந்த தோப்புக்குள்ளே நுழைஞ்சிடுச்சு. அங்கே சுற்றி இருந்த எல்லாரும் வேகமாக ஓடி போய் பார்க்குறாங்க. பஸ்ஸு கொஞ்சம் தடுமாறினதுனால அப்படியே தோப்புக்குள்ளே விட்டுட்டார் போல. நல்ல வேளையா யாருக்கும் எதுவும் ஆகலை. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் பைக்கு மேலே ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறத பார்க்குறோம். அந்த இடத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. இது ஒரு கடத்தெரு தான். ரோடு பத்தடி தள்ளி தான் இருக்குது. ரோட்ல போக வேண்டிய வண்டி சம்பந்தமே இல்லாமல் இந்த பக்கம் திரும்பி வரும் அப்படின்னு யாராவது நினைச்சு பார்த்துருப்பாங்களா? வண்டி அவ்வளோ வேகத்தில் வந்திருக்கு. இவர் உடனே அங்கேருந்து வேகமாக எந்திரிச்சு தப்பிச்சிட்டாரு. எங்க இந்த வீடியோவில் அணில் குட்டி போட்டிருக்கிறத தான் பார்க்குறோம். ரெண்டுல இருந்து அஞ்சு குட்டிகள் வரைக்கும் பிறக்குமா. அணில் குட்டி பிறக்கும் போது எப்படி இருக்கு பாருங்க. முடியே இல்லாமல் இந்த மாதிரி தோல் கலர்ல தான் இருக்குமா. பார்க்குறதுக்கே வித்தியாசமா இருக்குல்ல. வளர வளர தான் முடியெல்லாம் வளர்ந்து பார்க்குறதுக்கு ரொம்ப கியூட்டாக அழகாக மாறிடும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்கிற காட்டாற்று வெள்ளத்தை தாண்டி அந்த கரைக்கு போகிறதுக்கு தயாராக இருக்கிற ஒரு யானையை தான் பார்க்குறோம். வெள்ளத்தை பார்த்தாலே ஒதுங்கி நிற்க தான் தோணும். ஆனால் இதுக்குள்ள ரொம்ப தைரியமாக இறங்கியிருக்கு பாருங்க அந்த யானை. கழுத்தளவு தண்ணி ஆனாலும் இந்த யானைக்கு இந்த ஆற்றோட ஆழம் எவ்வளவுன்னு விஷயம் தெரிஞ்சதுனால தைரியமாக உள்ளே இறங்கி அப்படியே கரைக்கு போய் சேர்ந்துடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ட்ரக்கு மேலே ஏறி சவாரி பண்ணிட்டு இருக்கிற ஒரு சிங்கத்தை தான் பார்க்குறோம். இது ட்ரக்கு மேலே ஏறி படுத்து தூங்கி இருக்கு பாருங்க. ரொம்ப நேரம் ஆகியும் அது எந்திரிக்காததுனால வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. கடைசியில தான் அதுக்கு கிடுகிடுன்னு ஆடுதே அப்படின்னு எட்டி பார்த்து மேல இருந்து கீழே இறங்கியிருக்கு. நல்ல அடர்த்தியான முடியோட பார்க்கறதுக்கு பயங்கரமா இருக்கிற ஒரு ஆப்பிரிக்க சிங்கம். அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோபோட்டை பார்த்து எல்லாம் பயந்து ஒதுங்கி நிற்கிற நிறைய டாக் தான் பார்க்குறோம். இந்த ரோபோட் இந்த நாய்களோடு சேர்ந்து விளையாடுறதுக்காக ஓடி ஓடி வந்திருக்கு. இதை பார்த்து இந்த நாய்கள் எல்லாம் மிரண்டு போகாத குறை தான். ஆனா அந்த பூனை பயங்கரமான ஆள் தான். ரோபோ இவ்வளவு பக்கத்துல வந்ததுக்கு அப்புறமா ஆள் அசரவே இல்லை பாருங்க. பயங்கர தில்லான ஆளா இருக்கும் போல. ஒரு பனி பிரதேசத்தை பார்க்கும்போது வெறும் பனி மட்டும் தான் இருக்குதுன்னு நினைப்போம். ஆனா பனிக்குள்ளதான் மொத்த உயிரினமும் பதுங்கி இருக்குமா. இங்க ஆரிய பனியாகி உள்ள இருக்கிற தண்ணியில நீந்திட்டு இருக்கிற ஒரு பெரிய மீனை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அதை அப்படியே மேலே தூக்கிட்டு வராரு பாருங்க. இவ்வளோ பெரிய மீன் இதுக்குள்ள இருந்ததா அப்படின்னு பாக்குறதுக்கே நம்ப முடியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல நடந்து போயிட்டு இருந்த இந்த டாக் கால் தவறி அப்படியே தண்ணிக்குள்ள விழுந்துடுச்சு. பக்கத்துல இருக்கிற டயர்ல ஏறி உட்காந்து சத்தம் போட்டுட்டே இருந்திருக்கு. இதை பார்த்து அதை மேலே கொண்டு வரதுக்காக ஒரு தொட்டில ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நமக்காக தான் அந்த தொட்டில அனுப்புறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு எப்படி ஏறி ஜம்முன்னு உட்காந்துருக்கு பாருங்க. அப்படியே தூக்கி மேலே கொண்டு வந்துட்டாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பூனைக்குட்டிகள்கிட்ட மாட்டி படாத பாடுபட்டு இருக்கிற ஒரு ஆளை தான் பார்க்குறோம். இதில் ஒரே ஒரு பூனைக்குட்டியை எடுக்கிறதுக்காக தான் இவர் வந்தார். அந்த ஒன்றையும் எடுக்கிறதுக்காக கதவை திறந்தா தொடர்ந்து எல்லாம் வெளியே வருமே அப்படின்னு அடம் பிடிச்சி வெளியே வந்துட்டு இருக்கு பாருங்க. இவர் தூக்கி தூக்கி உள்ளே விட்டுட்டு இருக்கிறாரு. விட விட எல்லாம் வெளியே தான் வந்துட்டு இருக்கு.
கதவு திறந்தது எவ்வளோ பெரிய தப்பா போச்சு பாருங்க. சாயங்காலம் வரைக்கும் பொழுது இங்கேயே முடிஞ்சிடும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது பனி பிரதேசம் தான். கூரையில பனி நிறையவே தேங்கிடுச்சு. அப்பப்போ இந்த பனியை தட்டி விடணும், இல்லைன்னா கூரையே மொத்தமாக கீழே விழுந்துரும். இப்படி தான் இங்கே ஒரு சம்பவம் நடக்க போகுது. கூரை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட ஆரம்பிச்சது. உடனே விழப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் ஒதுங்கிக்கிட்டாங்க. எவ்வளோ பனி தேங்கி இருந்திருக்கு பாருங்க. மொத்தமாக விழுந்து கூரையும் போச்சு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் கடல்ல நடக்கிற அதிசயத்தை தான் பார்க்குற. ஒருத்தர் நீந்தி போறாரு. இந்த மீன்கள் எவ்வளவு கூட்டமாக அந்த இடத்துல உலா வந்துட்டு இருக்கு. யாரோ வித்தியாசமான ஆள் உள்ள நுழைஞ்சிருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சது எல்லாம் பத்தடி இடைவெளி விட்டு அப்படியே வட்டமா சுத்தி போகுது பாருங்க. நடுவில் இவர் இருக்கிறாரு. பாக்குறதுக்கே வித்தியாசமா இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த ரூமுக்குள்ள ஏதோ கடகடன்னு சத்தம் கேட்டது. என்ன சத்தமா இருக்கும் அப்படின்னு பாக்குறதுக்காக தான் இந்த லேடி வந்திருக்கிறாங்க. ஆனா அந்த வாசல்ல ஒரு பாம்பு ஊந்து போகுது பாருங்க. நல்ல வேளை அது பக்கத்துல கால் வைக்கல. பார்த்தா எங்கேயும் எந்த சத்தமும் இல்லை. கடைசியில அந்த வாசல் பக்கத்துல தான் ஏதோ கேக்குது அப்படின்னு எட்டி பார்க்கும்போது தான் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. நல்ல வேளை இந்த வழியா தானே வந்தோம் அப்படின்னு கொஞ்சம் மிரண்டு போயிட்டாங்க பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல யானையோட அட்டகாசத்தை தான் பாக்குறோம். எல்லா கடையும் மூடிதான் இருக்குது. அதனால யானையால உள்ள போக முடியாது அப்படின்னு எல்லாரும் தைரியமா வெளியே நிக்கிறாங்க. ஆனா யானை பண்ணினதை பாருங்க. போன வேகத்துல ஒரு ஷட்டரை அப்படியே உடைச்சிடுச்சு. ஏதோ நோட்டை திறக்கிற மாதிரி டக்குன்னு கதவை திறந்துடுச்சு அப்படின்னு கொஞ்சம் பகீர்னு தான் ஆயிடுச்சு. யானை திரும்பினதும் எல்லாரும் ஒரே ஓட்டமா ஓடிட்டாங்க. இருந்தாலும் ரொம்ப அமைதியான யானை தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு வீட்டில் கட்டிலில் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கிற சிங்கத்தை தான் பார்க்குறோம். திடீர்னு எந்திரிச்சு எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்குது. ரொம்ப தூரம் நடந்து வந்து ரொம்ப டயர்டானதுனால பக்கத்தில் இந்த வீட்டை பார்த்ததும் உள்ளே புகுந்து கட்டில் படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுச்சு போல. ஆனால் அதுக்குள்ளே வீட்டில் எல்லாரும் உஷாரானதுனால கதவை நல்லா அடைச்சே வச்சிருக்கிறாங்க. இதுதான் எங்கே இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் தெரியாமல் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கு. தெரியாம கூட கதவை திறந்து போட்டுறக்கூடாது போலயே. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இவர் பைக் எடுத்துட்டு வெளியே கிளம்புறாரு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதும் அந்த வீட்டில் இருக்கிற டாக் பாருங்க, நானும் வெளியே வந்தே தீருவேன் அப்படின்னு அவ்வளோ பிடிவாதமாக அடம் பிடிச்சிருக்கு. இந்த நாயை சமாளித்து கதவை பூட்டுறதுக்குள்ள அவரு பட்ட பாடு அவருக்கு தான் தெரியும். எந்த அளவுக்கெல்லாம் ஏமாத்தி கதவை பூட்டுறதுக்கு பார்க்குறாரு பாருங்க. ஆனா கூட இது நுழைஞ்சு எப்படியாவது வெளியே வந்துடுது. ரோட்டுக்கு போறதுல அப்படி ஒரு குஷி போல. இதை எப்படி ஏமாத்தி வெளியே போகலாம் அப்படின்னு யோசிச்சவர் வேற வழியே இல்லை, கேட்டு பூட்டிட்டாரு. கடைசியில் எகிரி குதிச்சு தான் வெளியே போயிருக்கிறாரு. இந்த டாகோட அட்டகசத்தை பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் உட்காந்து சாப்பிட்றதுக்காக ரெண்டு பேரும் ரெடியாக இருக்கிறாங்க. காற்று கொஞ்சம் வேகமாக அடிக்கிற மாதிரி தெரிஞ்சது. அடிச்சது அந்த தார்பாயை இந்த பக்கத்தில் கொண்டு போட்டிருக்கு. திரும்பி பார்த்துட்டு வேகமாக சாப்பிட்றலாம் அப்படின்னு நினச்சது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. திடீர்னு அந்த தார்பாய் இவ்வளோ வேகமாக பறந்து வந்திருக்கு. வந்த வேகத்தில் இருக்கிற சாப்பாடு எல்லாத்தையும் கீழே தட்டி விட்டுடுச்சு. டேபிளே பறந்து போயிடுச்சு. ஆளும் கீழே விழுந்துட்டாரு. காற்று வேகமாக தொடங்கும் போதே புயல் வரப்போகுது அப்படின்னு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே போயிருக்கணும் போல. தார்பாயே ஆளை மூடிடுச்சு. கடைசியில் இவர் வேகமாக ஓடி வந்து அவரை தூக்கி விட்டு எப்படியோ போயிருக்கிறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு சின்ன குளத்தை தான் பார்க்குறோம். இந்த வீட்டில் இருக்கிற குளத்துல நிறைய கலர் கலர் மீன்களாக போட்டு வச்சிருக்கிறாங்க. ராத்திரி நேரத்தில் ஒரு மீன் துள்ளி ஜம்ப் பண்ணிட்டு இருந்த நேரத்தில் அப்படியே தரைக்கு வந்து சேர்ந்துடுச்சு. ஐயையோ அவசரப்பட்டுட்டோமே அப்படின்னு மறுபடியும் தண்ணி தேடி இருக்கு. அதுக்கு தண்ணி எங்கே இருக்குதுன்னு நல்லாவே தெரியும். அதனால மறுபடியும் ஊந்து ஊந்து தண்ணிக்கே போயிடுச்சு.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் உலக சோம்பேறியாக இருக்கிற ஒரு வித்தியாசமான டாகை தான் பார்க்குறோம். இப்படி ஒரு சோம்பேறித்தனம் இருக்குமா அப்படின்னு பார்க்குறதுக்கே நம்ப முடியல தான். கட்டில இருந்து படிக்கட்டில் இறங்கி வர்றதுக்கு ஒரு சோம்பேறித்தனப்பட்டு அப்படியே தவழ்ந்து வருது பாருங்களேன். காலை மட்டும் ஊனிடக்கூடாது அப்படிங்கிறதுல எவ்வளவு கவனமாக இருக்குது. அப்படியே கீழே வந்து படுத்தாச்சு. இங்கே இந்த வீடியோவில் கண்டெய்னரோட சேர்த்து இன்னொரு கண்டெய்னரையும் ஜாயிண்ட் அடிச்சிருக்கிறாங்களாம். ஏதோ ஒரு கனெக்ஷனில் அப்படியே போயிட்டு இருக்கு. ஏதோ பேஸ்மெண்டே இல்லாமல் வீடு கட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அந்த இடத்துல தொங்குற மாதிரி தான் இதோட நிலைமையோ. உள்ள நிறைய பாரம் வேற, எப்படியோ போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்தா சரிதான். ட்ரெயினில் பெட்டி இணைக்கிற மாதிரி இந்த ட்ரக்கோட ஒரு கண்டெய்னரையும் இணைச்சி விட்டுருக்குறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப வித்தியாசமான காட்சியை தான் பார்க்குறோம். இந்த லேடி லிஃப்ட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் கிளம்பி போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகி ஃபோனில் எதையோ பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் லிஃப்ட்டு இன்னும் மூடுற மாதிரி இல்லை. எதுக்கு மூடலை அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்தவங்க கடைசியில் ஷூவோட ஹீல்ஸு இந்த பாதையில் இருக்கிறது தான் விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில் ஷூ எடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் லிஃப்ட்டே மூடி இருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வேகமாக காற்று அடிச்சிட்டு இருக்கு. மழையும் கொஞ்சம் பெய்யறதுனால கொடையை எடுத்துட்டு வெளியே வந்திருக்கிறாரு. ஆனால் அந்த கொடை போகிற போக்க பாருங்க, கடைசியில் கம்பி மட்டும் தான் கையில் இருக்கும் போல, கொடை அந்த வேகத்தில் காற்றுல பறந்துட்டு இருக்கு. இங்கே இந்த வீடியோவில் ரோட்டோரத்தில் தான் ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்கிறாரு. இந்த தரை பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரணமாக தான் இருந்து வேகமாக நடந்து போயிட்டு இருந்தாரு. திடீர்னு தரை இப்படி உடஞ்சு போகும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. ரொம்ப ஆழமான பள்ளம் தான், ஆனாலும் நிற்கிறாரு. ரோட்ல போன ஆட்கள் எல்லாம் வேகமாக ஓடி வந்திருக்கிறாங்க. காலை வைக்கிறதுக்கு கூட பார்த்து பார்த்து தான் வைக்கணும் போல. எப்படி திடுதுப்புன்னு உடஞ்சிடுச்சு பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு குளிர் நேரம் ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தவர் ரோட்டோரத்தில் இருந்த நாய் ரொம்பவே குளிரில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு சாக்கு எடுத்து அப்படியே மூடி விடுறாரு. குளிரில் அது அந்த அளவுக்கு நடுங்கிட்டு இருந்திருக்கு. இவர் போர்த்தி விட்டுட்டு போகும்போது அப்படியே அவரை திரும்பி பார்க்குது பாருங்க. தெருவில் படுத்து தூங்கிட்டு இருக்கிற அந்த நாயோட நிலைமையை கூட யோசிச்சு பார்த்துருக்கிறாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் டைனிங் டேபிளில் சுட சுட சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமான சாப்பாடு தான். ஆவி பறக்க அப்படியே அடுப்பில் இருந்த மாதிரி வரும். இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு வாங்கி கடைசியில் அது ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துட்டு இருந்த நேரத்தில் ஃபோன் இந்த லேடி கையில் இருந்தது. இவர் அந்த ஃபோனை வாங்குறதுக்காக போய் கடைசியில் சுடு சுட பாத்திரத்தில் ஃபோன் விழுந்துடுச்சு. இதே மாதிரி தான் இவர் சூப்பை குடிச்சிட்டே இருக்கும்போது பக்கத்தில் இருந்த ஃபோனை கையில் எடுத்தாரு பாருங்க. ஃபோன் நழுவி அப்படியே சூப்பு டப்பாக்குள்ளே விழுந்துடுச்சு. சுடு சுடு சூப்புக்குள்ளே எப்படியாவது எடுத்தாகணுமே அப்படின்னு கையை போட்டு ஃபோனையும் எடுத்தாச்சு. சாப்பிடும்போது ஃபோனை கையில் எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சா இந்த சம்பவம் தான் ஞாபகத்துக்கு வரும்.